நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். விடுபட்ட எண்களை பார்க்கலாம். சரிங்களா? நம்பர் கொடுத்துட்டு விடுபட்ட எண்கள் கேட்டா நாங்க போட்டுருவோம் சார். ஆனா இந்த ஏபிசிடி கொடுத்துட்டு விடுபட்ட எண்கள் கேட்டா நாங்க என்ன பண்றது? சரிங்களா? இதற்கு ஏபிசிடி தெரிஞ்சிருக்கணும். என்ன சிரிக்கிறீங்களா? என்ன சார் பார்த்து ஏபிசிடி தெரியுமா நம்மள ஜோக் பண்றாரு அப்படின்ட்டு. சரி வாங்க பார்ப்போம். A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. சரிங்களா? எழுதிட்டு ஒன் டூ த்ரீ எழுதுங்க. எப்படி சார் ஒன் டூ த்ரீ எழுதுறது பாருங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு. ஏபிசிடி மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்? இருபத்தி ஆறு. அடுத்து ரிவர்ஸ்ல எழுதணும். எப்படி? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு. சரிங்களா? அப்ப ஏபிசிடி மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை இருபத்தி ஆறு. இதுல என்ன சந்தேகம் இருக்கா? இருபத்தாறு தானே? சரி சரி வாங்க சமுக்குள்ள போகலாம். முதல் சமு பாருங்க. B D F C F I D question mark L. சரிங்களா? என்னன்னு புரியாத மாதிரி இருக்கா? பிளேஸ் ஆஃப் வேல்யூ பாருங்க, இரண்டு. அப்போ இது ரெண்டு. டியோட பிளேஸ் ஆஃப் வேல்யூ நாலு, எஃப் ஓட வேல்யூ ஆறு. சரிங்களா? அடுத்து கீழே சி ஓட வேல்யூ பாரு மூணு, எஃப் ஓட வேல்யூ ஆறு, ஐயோட வேல்யூ ஒன்பது. சரிங்களா? அப்ப எந்த மாதிரி கொஸ்டின் நீங்க அமைஞ்சிருக்கு? Two two plus two four, four plus two six. சரிங்களா? நெக்ஸ்ட் அதே கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகுதா பாருங்க. Three plus three six, six plus three nine. சரிங்களா? அப்ப இது என்ன வேல்யூவா இருக்கும்? டி என்னது? ஃபோர். சரிங்களா? Four plus four eight, eight plus four twelve. சரிங்களா? அப்ப நமக்கு என்ன ஆன்சர் வரும்? எட்டுன்னு வரும். கரெக்டுங்களா? அப்ப எட்டு எட்டு போட்டுலாமா சார்? எட்டு போடக்கூடாது. ஏபிசிடி எட்டாவது என்ன என்னது? ஹெச். அப்ப நமக்கு ஆன்சர் என்ன வருங்க? ஹெச்னு வரும்.
சரிங்களா? புரியுதுங்களா? நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். F E J question mark பதினாறு இருபத்தி ரெண்டு. பார்த்ததுமே எனக்கு ஒண்ணுமே புரியல சார். சரியா? இந்த சம்ம பொறுத்த வரையில புரியணும்னு அவசியம் கிடையாது. முதல்ல இந்த பிளேஸ் ஆஃப் வேல்யூவை எழுது. சரியா? அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம். எஃப் ஓட வேல்யூ என்னது? ஆறு. E ஓட வேல்யூ என்ன? அஞ்சு. சரிங்களா? J ஓட வேல்யூ என்ன? பத்து. சரிங்களா? இப்ப புரியும் பாரு உனக்கு. என்ன பண்ணிருக்காங்க? கூட்டி எழுதிருக்காங்க. ஆறு பிளஸ் பத்து பதினாறு. சரிங்களா? அப்ப E ஓட வேல்யூ என்ன? அஞ்சு. அஞ்சு கூட எதை கூட்டினா நமக்கு இருபத்தி ரெண்டு வரும்? பதினேழு. அஞ்சு கூட பதினேழு கூட்டினா அப்படின்னா இருபத்தி இரண்டு. சரிங்களா? அப்போ ஏபிசிடில பதினேழாவது வார்த்தை என்ன? கியூ. சரிங்களா? அப்ப அந்த கொஸ்டின் மார்க் வர வேண்டிய இடத்துல நமக்கு என்ன வந்திருக்கும்? கியூன்னு வந்திருக்கும். இப்ப புரியுதா? சரி, நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். Z X V T Z question mark T Q. சரிங்களா? இசட் ஓட வேல்யூ என்ன? இருபத்தி ஆறு. எக்ஸ் ஓட வேல்யூ என்ன? இருபத்தி நாலு. V ஓட வேல்யூ என்ன? இருபத்தி ரெண்டு. T ஓட வேல்யூ என்ன? இருபது. சரியா? சரிங்க சார். சார் இங்க பாருங்க, ரெண்டு ரெண்டா குறைஞ்சிட்டு வந்திருக்கு சார். அப்ப இங்க ரெண்டு ரெண்டா குறைச்சிட்டு எழுதிடலாமா? அதுதான் மிகப்பெரிய தவறு. இந்த மாதிரி தான் கேர்லெஸ் மிஸ்டேக் வரும். இந்த மாதிரி தான் கேர்லெஸ் மிஸ்டேக் நம்ம பண்ணக்கூடாது. சரிங்களா? ஏன்னா இதுக்கு அடுத்து இருக்க கண்டிஷனை பார்க்கணும். சரிங்களா? டீக்கும் டீக்கும் கியூக்கும் என்ன வித்தியாசம் பாரு. டி இருபது, கியூ என்ன? பதினேழு. என்ன பண்ணிருக்காங்க? மூணு மைனஸ் பண்ணிருக்காங்க. அப்ப என்ன மாதிரி கொஸ்டின் அமைஞ்சிருக்கு? மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு அப்படின்னும் அடுத்த வருஷம் எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு? மைனஸ் மூணு மைனஸ் மூணு மைனஸ் மூணு அப்படின்னு அமைந்திருக்கு. சரிங்களா? சாட்டிஸ்ஃபை ஆகுதான்னு பாப்போமா? இருபத்தி ஆறு அப்படின்னா அதுல மூணு மைனஸ் பண்ணிட்டோம்னா இருபத்தி மூணு, இதுல மூணு மைனஸ் பண்ணா இருபது, இருபதுல மூணு மைனஸ் பண்ணா பதினேழு. சாட்டிஸ்ஃபை ஆகுற கண்டிஷன் ஓகே. அப்ப இருபத்தி மூணு பிளேஸ் ஆஃப் வேல்யூ என்ன கொஸ்டின் நமக்கு வரும்? டபிள்யூ. சரிங்களா? அப்புறம் கொஸ்டின் மார்க் வர வேண்டிய இடத்துல என்ன வரும்? டபிள்யூ. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். சரிங்களா? இதெல்லாம் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு போட்டுறக்கூடாது. நமக்கு எளிமையான கொஸ்டினா இருந்தாலும் சரி, கடினமான கொஸ்டினா இருந்தாலும் சரி, அதை நாம் எதிர்கொள்வதற்கான காரணம் ஒரு மார்க். சரியா? ஒரு மார்க் தர வேண்டிய கொஸ்டினுக்கு நம்ம எந்த மாதிரி மரியாதை செலுத்தணும்? கவனமா வாசிக்கணும். சரிங்களா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இருபது கொடுத்து டி, பதினாறு பி, பன்னெண்டு எல், எட்டு கொஸ்டின் மார்க். சரிங்களா? டி பார்ப்போம். டி வந்து இருபதாவது வேல்யூ. ஓகே, அப்ப அப்படியே பிளேஸ் ஆஃப் வேல்யூவை கொடுத்திருக்காங்க. டி வந்து டுவெண்ட்டி, அடுத்து பி வந்து வந்து என்னது? பி. சரிங்களா? அப்போ எல் என்ன? பனிரெண்டு. அப்ப இங்க எட்டு வருது. அப்ப என்ன வந்திருக்கும் நமக்கு? இங்க ஹெச் வந்திருக்கும். சரிங்களா? அப்ப கொஸ்டின் மார்க் வர வேண்டிய இடத்துல என்ன இருக்கும்? ஹெச். சரிங்களா? அடுத்து இங்க வாங்க. கட்டமா கொடுத்திருந்தாங்க, போட்டாச்சு. இங்க என்ன சார் சர்க்கிள்ல கொடுத்திருக்காங்க, இதுக்கு என்ன சார் பண்றது? கரெக்டா? இதுக்கு ஏபிசிடி பிளேஸ் வேல்யூவை எழுதுவோம். சரிங்களா? எம் ஓட வேல்யூ என்னது? இங்க பாரு, எம் ஓட வேல்யூ என்னது? பதிமூணு.
சரிங்களா? ஆப்போசிட் என்ன இருக்கு? இ. E ஓட வேல்யூ என்ன? ஐந்து. சரியா? அப்போ G ஓட வேல்யூ என்ன? ஏழு. K ஓட வேல்யூ என்ன? பதினொன்னு. சரிங்களா? இப்போ உனக்கு கான்செப்ட் புரியுதா? இப்ப பாரு, பதிமூணையும் அஞ்சையும் கூட்டு பதினெட்டு. கரெக்டா? ஏழையும் பதினொன்னையும் கூட்டு பதினெட்டு. சரியா? அப்ப கே என்னோட வேல்யூ என்ன நமக்கு? பதினாலு. சரியா? பதினாலு கூட எந்த வேல்யூ கூட்டினா நமக்கு பதினெட்டு வரும்? நாலு. கரெக்டா? அப்போ நாலு என்ன இருக்கும்? டி. சரிங்களா? அப்ப இந்த கொஸ்டின் மார்க் வர வேண்டிய இடத்துல என்ன வந்திருக்கணும்? டின்னு வந்திருக்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. M D nine Q J seven P H question mark. சரிங்களா? என்ன பண்ணணும்? இந்த மாதிரி ஏபிசிடி கொடுத்துட்டு கேட்டாலே என்ன பண்ணணும்னா ஏபிசிடியோட பிளேஸ் ஆஃப் வேல்யூ முதல்ல எழுது. அது எழுதிட்டா நம்ம ஈஸியா தீர்மானிச்சிடலாம். எம் ஓட வேல்யூ என்ன? பதிமூணு. D ஓட வேல்யூ என்ன? நாலு. ஒன்பதுன்னு வந்திருக்கு. என்ன பண்ணிருக்காங்க? எம் யும் D யும் மைனஸ் பண்ணிருக்காங்க. கரெக்டா? சரி, அதே கண்டிஷன் செகண்ட் இதுக்கும் சாட்டிஸ்ஃபை ஆனாதான் நம்ம கரெக்டா போட முடியும். வாங்க பார்க்கலாம். Q ஓட வேல்யூ என்ன? பதினேழு. J ஓட வேல்யூ என்ன? வேல்யூ என்ன? பத்து. அப்போ பதினேழுல பத்து போச்சு அப்படின்னா ஏழு. கரெக்டா? அப்ப நம்ம எடுத்த எடுத்த கண்டிஷன் சரிதான். போடலாங்களா? B ஓட வேல்யூ என்ன நமக்கு தெரியும்? பதினாறு. H ஓட வேல்யூ என்ன? எட்டு. அப்போ பதினாறுல எட்டு போச்சு அப்படின்னா நமக்கு என்ன ஆன்சரு? எட்டு. சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட் பாருங்களேன். ஏழு ஹச் ஒன்பது, பதினேழு ஆறு பத்தொன்பது, ஒன்பது கொஸ்டின் மார்க் பதினொன்னு, பதிமூணு என் பதினஞ்சு. போடலாமா? சரி, ஹச்சோட வேல்யூ என்ன? எட்டு. சரியா? ஆரோட வேல்யூ என்ன? பதினெட்டு. கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்க. அதை விட்டு என்ன கண்டுபிடி. என்னோட வேல்யூ என்ன? பதினாலு. சரியா? ஏழையும் ஒன்பதையும் மைனஸ் பண்ணு, ஒண்ணு வரும், சம்பந்தமே இல்ல. சரியா? ஏழையும் ஒன்பதையும் கூட்டு பதினாறுன்னு வருது. பதினாறு ரெண்டால வகுத்தா எட்டு. எட்டோட பிளேஸ் ஆஃப் வேல்யூ தான் ஹெச். அப்ப என்ன பண்ணிருக்காங்க? இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் கூட்டி இரண்டால் வகுத்து இருக்கிறார்கள். கரெக்டா? சரி, பதினேழையும் பத்தொன்பதையும் கூட்டு என்ன வரும்? முப்பத்தி ஆறு. முப்பத்தாறு ரெண்டால வகுத்தா என்ன வரும் நமக்கு? பதினெட்டு. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன்பதையும் பதினொன்னையும் கூட்டு என்ன வரும்? இருபது. இருபது ரெண்டால வகுத்தா பத்துன்னு வரும். சரிங்களா? அப்ப பத்தாவது பிளேஸ் ஆஃப் வேல்யூ என்ன வரும் பாரு? ஜே வருது. அப்ப நமக்கு இங்க என்ன வந்திருக்கணும்? ஜே வந்திருக்கணும். சரியா? இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை பண்றத பார்க்கலாமா? பதிமூணையும் பதினஞ்சையும் கூட்டினா என்ன வரும் நமக்கு? இருபத்தி எட்டுன்னு வரும். இருபத்தி எட்டு ரெண்டால வகுத்தா பதினாலு. பதினாறு வேல்யூ என். சரிங்களா? அப்போ நமக்கு வந்துருச்சு.
பகுதியை பொறுத்தவரையில மிக எளிமையான பகுதி. சரியா? மிக எளிமையான பகுதின்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் சார் எங்களுக்கு அதை நடத்துறீங்க? அந்த கொஸ்டின் எல்லாருக்கும் சந்தேகம். கரெக்டா? ஓகே. என்னுடைய வேலை என்ன அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாமே தெரியும்பா. இதுல எந்த வித சந்தேகமும் உங்களுக்கும் வேணாம் எனக்கும் இல்ல. சரியா? என்னோட வேலை என்ன அப்படின்னா உன்னை ஓட வைக்கிறது தான். ஓடிட்டனா நீ கரை சேர்ந்துடுவ. சரியா? சும்மா உட்கார்ந்துருக்கிற உன்னை இந்த மாதிரி எல்லாம் ஈஸியான பகுதி இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். அப்ப இது இவ்வளவு ஈஸி தானா அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கிற. சரியா? அப்ப என்ன பண்ணுவ? ஓட ஆரம்பிப்ப. ஓட ஆரம்பிச்சுட்டு அப்படின்னா ஓடிடுவ. சரியா? உன்னை அந்த ஓட ஸ்டார்ட் பண்ற வேலையை தான் நான் செய்யறேன். சரியா? உங்களுடைய நண்பர்கள், அண்ணன்கள், தங்கைகள், உறவினர்கள் யாரேனும் ஒருவர் tnusrb prepare பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஒரு சதவீதமாவது அவங்களுக்கு இந்த வீடியோ உதவியாக இருக்கும். Thank you to all.